இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப எங்கடானா அக்கா ஆளையே காணோம். அக்கா கிட்ட டைரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம். உங்க அண்ணா, அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனையெல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எங்க அண்ணா இருக்காங்க, நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. நம்ம அண்ணா அவர்கள் 2026 வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி. அண்ணா, இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல, நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம், நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். Thank you.
என்று கேட்டபோது முதலில் பெண் நிர்வாகிகளை பேச வையுங்கள் என்று உத்தரவிட்ட தலைவர் எங்களுடைய தலைவர். அடுப்பில் வேகும் அரிசிகள் அல்ல, அகிலமாளும் அரசிகள் எங்க சிங்க பெண்கள். இதோ மகளிர் நிர்வாகிகளில் சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார். வாங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில் நான் ஃபீல் பண்ணுறதை இந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறேங்க. சும்மா நார்மலாக ஆரம்பிப்போமா, ப்ராக்டிக்கலாக. இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கிட்ட டைரக்டாகவே ஒரு கேள்வி. கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணுறதை பார்த்துடலாமா? ஃப்ரீயாக பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாசம் மாசம் நாங்கள் 1000 ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையாக வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இங்க இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா? பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்வாங்க? இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா? ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? பாதுகாப்பே இல்லை. பாதுகாப்பு இருந்தா தானே நம்மளால நிம்மதியா இருக்க முடியும். பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது சரியா இருக்குமா, இங்க போனா பாதுகாப்பா இருப்போமான்னு அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தினம் தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். காரணம் டாஸ்மாக். தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாசம் மாசம் 1000 ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசெல்லாம் எங்க போய்கிட்டு இருக்குது?
இதெல்லாம் யாருதான் கேட்கறது? எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல. இது கூட பரவாயில்ல, இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, தைரியமாக நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? அவ்வளோ பயமா இருக்கு. ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அப்யூஸ் பண்றாங்க. காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது, வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கடிச்சிருமா, ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடயே வாழ்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மற்றவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப எங்கடானா அக்கா ஆளையே காணோம். அக்கா கிட்ட டைரக்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம். உங்க அண்ணா, அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எங்க அண்ணா இருக்காங்க, நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. நம்ம அண்ணா அவர்கள் 2026 வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி. அண்ணா, இது ஏதோ சும்மா ஸ்டேஜுக்காக அரசியலுக்காக சொல்லல, நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். Thank you.
வரவேண்டிய இடத்தில் வரவேண்டியவர்கள் வந்தால் எங்கள் பெண்களும் பாதுகாப்பாக வெளியே வருவார்கள். அந்த நாள் தொட்டுவிடும் தூரத்தில் காத்திருக்கிறது 2026. அடுத்து
நம்ம வெற்றி தலைவருக்கு வணக்கம். நம்ம பொதுச் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான பிரச்சனையே நம்ம பெண்கள் பிரச்சனை தான். அதில் இந்த திமுக கவர்மெண்ட்டு அக்கறையே காட்டுறது இல்லைங்க. அவங்க கவனம் எல்லாம் அவங்க அப்பா மேலே தான் இருக்கு.
நாங்க கேட்குறோம், நீங்க நம்ம பெண்களுக்கு அப்பாவா? எங்க இருந்து இதை காப்பி அடிச்சீங்க? எங்க வெற்றி தலைவர் மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெண்களையும் பார்த்து சொன்னாரு, உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க நண்பன், தோழனா நான் இருப்பேன்னு. அதை பார்த்து தானே காப்பி அடிச்சிங்க. எங்க தலைவர் சொன்னதை நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டோம். ஆனா எங்களுக்காக எதையுமே செய்யாம அப்பான்னு சொல்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? யார் அந்த சார்னு இன்னும் கண்டே பிடிக்க முடியல. அதுல இவரு அப்பாவா. தலைவரே, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு உங்க கையில தான் இருக்கு. நம்ம நாட்டு பெண்கள் உங்க கூட தான் நிக்கிறோம். நீங்க ஆட்சிக்கு வரணும், அதுதான் எங்க ஆசை. வாங்க தலைவரே, வழிகாட்டுங்க. உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கோம். நன்றி, வணக்கம்.